சைக்காலஜிஸ்டா, உளவியல் நிபுணரா நீங்க நிறைய அஹ், குடும்பங்களுக்கு கவுன்சிலிங் பண்ணியிருக்கீங்க, குடிப்பழக்கத்துக்கு கவுன்சிலிங் பண்ணிருக்கீங்க. இவங்களுக்கு ரெண்டு பேருக்கு ஒரு டிப்ஸா கொடுக்கணும்னா நீங்க என்ன கொடுப்பீங்க?
பெரும்பாலும் அந்த பொய்யை வந்து நம்மளுடைய செல்ஃப் எஸ்டீமை வந்து பாதுகாக்கிறது தான். சுய மதிப்பீடு வந்து எங்கேயும் கெட்டுறக்கூடாது. ஸோ நம்மளுடைய சுயம் அங்கே வந்து இழந்துருவோன்ற ஒரு பயம்தான் பொய்யை வந்து ஏற்படுத்துது. ஸோ அதுக்கு ஒரு சரியான ஒரு வழி என்னன்னா மைண்ட்ஃபுல்னஸ்ன்னு சொல்லுவோம், நிறை மனநிலை. ஏன்னா பெரும்பாலும் பொய்யை நம்ம ஏன் சொல்கிறோம்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து ஃப்யூச்சருக்கு போயிடும், சொன்னால் இப்படி ஆகிடும், அப்படி ஆகிடும், இந்த பிரச்சனை வந்துடும். அப்போ மைண்ட்ஃபுல்லாக இருந்தோம்னா இங்கே இப்போ இந்த நிமிஷம். ஆனால் நம்ம எங்கே வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னா, ஒன்று பாஸ்டில் வாழ்ந்துட்டு இருப்போம். அன்னைக்கு அப்படி நடந்ததே, அன்னைக்கு அவங்க அப்படியெல்லாம் திட்டினாங்களே, என்னை அசிங்கப்படுத்தினாலே, இல்லை இந்த மாதிரியான ஷோவில் வந்து பத்து கேமராவுக்கு முன்னாடியே வந்து என்ன சொல்லிடுவாளேன்னும் போது நம்மளுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்கலாக அந்த பாஸ்ட் வந்து ஃப்யூச்சரை கணிக்க வச்சிருது.
அது.
ஃப்யூச்சரை வந்து நம்ம நெகட்டிவாக ஓவராக திங்க் பண்ணும்போது அந்த ப்ரெசண்ட்டை வந்து நம்ம கோட்டை விட்டுறோம்.